வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமா வரலாற்றில் பெரிய கலெக்ஷன் செஞ்ச ரெக்கார்ட் பிரேக்கான திரைப்படம் திரிசூலம். இந்த திரைப்படம் கன்னடத்தில் ராஜ்குமார் நடித்த சங்கர் குரு திரைப்படத்தோட ரீமேக் ஆகும். சங்கர் குரு திரைப்படத்தில் ராஜ்குமார் மூணு வேஷத்தில் நடிச்சிருந்தார். அந்த மூணு வேஷம் செய்யறதுக்கு அவருக்கு மிக முக்கியமான இன்ஸ்பிரேஷனாக இருந்தது தமிழில் நடிகர் திலகம் நடித்த தெய்வமகன் திரைப்படம். இந்த தெய்வமகன் திரைப்படத்தை பார்த்து தான் கன்னடத்தில் நடிகர் ராஜ்குமார் மூணு வேஷத்தில் சங்கர் குரு பண்ணினார். அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதை தன்னுடைய இருநூறாவது படமாக எடுத்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பிற மொழி படங்கள் பல மொழிகளில் எடுக்கப்பட்டு வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் கன்னடத்தில் வந்த படத்தை தமிழில் ரீமேக் செஞ்சாங்க. அந்த படம் கன்னடத்திலும் சூப்பர் வெற்றியை பெற்றது. அதே போல தமிழில் இந்த படத்தை எடுக்க இங்கேயும் மிகப்பெரிய வசூல் சாதனை செஞ்சது. அந்த கன்னட படத்தோட பேர் சங்கர் குரு. இந்த திரைப்படத்தில் கன்னட திரையுலகின் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் நடித்தார். அதுவும் ஒரு ராஜ்குமாரா? படத்துல மொத்தம் மூணு ராஜ்குமார். அப்பா ராஜ்குமார், மகன்கள் ராஜ்குமார் என மொத்தம் மூணு ராஜ்குமார்கள் நடித்த திரைப்படம் சங்கர் குரு. ராஜ்குமாரோட நடிப்புக்காக அந்த படம் ரொம்ப நாள் ஓடி நல்ல வசூலை செஞ்சது. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப பிரமாதமா செஞ்சிருந்தாங்க. அதுதான் படத்தோட வெற்றிக்கு பெரிய காரணமா அமைஞ்சது. மூணு ராஜ்குமார்களோட இன்ட்ரோ சீனே ரொம்ப அசத்தலா இருக்கும். மூணு பேருக்குமான சண்டை காட்சிகளும் ரொம்ப ரசிக்கும்படி எடுத்திருந்தாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் குல கௌரவா என்கிற கன்னட படத்துல ராஜ்குமார் மூணு வேஷத்துல நடிச்சு அசத்தினார். இதுக்கு பின்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் மறுபடியும் மூணு வேஷத்துல நடிச்சு தன்னோட ரசிகர்களை ரொம்ப குதூகலப்படுத்தினார் ராஜ்குமார். குல கௌரவா போலவே சங்கர் குரு படமும் கன்னடத்துல சக்கை ஓடு ஓட்டுச்சு. சங்கர் குரு வெற்றியை பார்த்த சிவாஜி தன்னோட சிவாஜி புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறதுக்காக ரீமேக் உரிமையை வாங்கினார். Sivaji, K R Vijaya, Sripriya, Reena, V K Ramasamy, major Sundararajan, Nambiar, Ramadoss, Thengai Srinivasan, Jaiganesh, Premanand எல்லாரும் நடித்த இந்த திரைப்படம் திரிசூலம் என்கிற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் ஆரம்பத்தில் வெளியாச்சு. கே விஜயன் டைரக்ஷன் பண்ணினார். ராஜசேகர், சுமதி, சங்கர், குரு, மாலதி, புஷ்பா என கன்னட படமான சங்கர் குருவுல இருந்த கதாபாத்திரங்களோட பேர்களை கூட தமிழ்ல மாத்தல. அந்த படத்துல இடம்பெற்ற காட்சிகள் கூட ரொம்ப சின்ன அளவுல தான் மாற்றம் செஞ்சிருந்தாங்க தமிழ் படத்துல. ரீனா கேரக்டரை ரவுடிகள் கலாட்டா செய்வாங்க. அப்ப அங்க வர்ற ராஜ்குமார் சைக்கிள்ல வர்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. தமிழ் படத்துல சிவாஜி கணேசன் ஸ்கூட்டரில் வருவார். இப்படி சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சிருந்தாங்க. மற்றபடி அப்பா ராஜ்குமார் தாடியும் மேசையுமா இருப்பார். இங்க தமிழ்ல சிவாஜியும் அதே ஸ்டைல்ல தாடியும் மேசையும் வச்சிருப்பார். படத்தோட கிளைமேக்ஸ்ல ஜீப்ல ரெண்டு ராஜ்குமார்களும் சேர்ந்து பாடிக்கிட்டு வருவாங்க. அதே போல தமிழ் படத்திலும் ஜீப்பில் இரண்டு சிவாஜிகளும் இரண்டு கைகள் நான்கானால் என்று பாடிக்கொண்டு வருவார்கள்.
கன்னட சங்கர் குருவில் ராஜ்குமார் அங்கே ராஜ்குமார் தன் ஆகச்சிறந்த நடிப்பை வழங்கியிருந்தார். ஆனா இங்க நம்முடைய நடிகர் திலகம் மூணு கதாபாத்திரங்களும் மூணு விதமான modulation, dialogue delivery, body language அப்படின்னு பல வெரைட்டி காட்டியிருப்பார். அதே போல மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் பாட்டுல மெல்லிசை மன்னரும் டி எம் சௌந்தரராஜனும் கண்ணதாசனும் கலக்கி இருந்தாங்க. அம்மா சுமதி அப்படின்னு கே ஆர் விஜயாவோட சிவாஜி போன்ல பேசுற காட்சியில எல்லாம் ரொம்ப கலக்கி இருப்பார். குரு சிவாஜியோட குறும்பெல்லாம் ரொம்ப ரசிக்க வைக்கும். ராஜ்குமார் மிகச்சிறந்த நடிகர் தான். இருந்தாலும் சிவாஜிக்கு நிகரான நடிப்பை அவர்கிட்ட எதிர்பார்க்க கூடாது. சங்கர் குருல ராஜ்குமார் ஒரு விதத்தில் அசத்தினார் அப்படின்னா திரிசூலம் படத்துல சிவாஜி தனக்கே உண்டான நடிப்பை அள்ளி தெளிச்சிருந்தார். சிவாஜியோட இருநூறாவது படமா வந்த திரிசூலம் ரொம்ப பெரிய வெற்றியை அடைஞ்சது. அதுவரை வெளியான படங்களோட வசூல் சாதனைகளை முறியடிச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது திரிசூலம் திரைப்படம். கன்னட சங்கர் குருவும் பெரிய ஹிட்டானது. தமிழில் வெளியான திரிசூலம் படமும் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றது. கன்னடத்துல சிறந்த கதாசிரியர், பாடலாசிரியர் அப்படின்னு கொண்டாடப்பட்டவர் உதயசங்கர். இவர்தான் சங்கர் குரு படத்தோட கதாசிரியர். இந்த படத்தை டைரக்ஷன் செஞ்சவர் சோமசேகர். இந்த படத்தை ராஜ்குமாரோட மனைவி பர்வதம்மா தயாரிச்சார். கன்னட திரையுலகில் மிக பிரபலமான கதாசிரியரான உதயசங்கர் சங்கர் குரு கதையை தயார் செஞ்சு படமாக்கினார். அவருக்கு சங்கர் குரு மாதிரி ஒரு கதை பண்றதுக்கு சிவாஜியோட தெய்வமகன் படம் தான் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சாம். இந்த மாதிரி ஒரு படம் நாமும் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ராஜ்குமார் தன்னோட ஆசையை உதயசங்கர் கிட்ட சொல்ல தெய்வமகன் பாதிப்புல இருந்து உருவானதுதான் சங்கர் குரு கன்னட படம். அந்த படத்தை சிவாஜியே ரசிக்கிற அளவுக்கு பண்ணுனதும் அதை ரீமேக் செய்யும் ஆசைக்கு வந்ததும் தான் கதாசிரியரோட கெட்டிக்காரத்தனமான திறமைக்கு உதாரணம். திரிசூலம் படத்தை பற்றி இன்னொரு தகவல். சிவாஜி வச்சு வியட்நாம் வீடு, பட்டிக்காடா பட்டணமா, ஞான ஒளி, ராஜபாற்றம் குதிரை, தங்கப்பதக்கம் போன்ற பல படங்களை இயக்கிய மாதவனுக்கு தான் திரிசூலம் படத்தை இயக்கிற பொறுப்பை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முதல்ல கொடுத்தார். சங்கர் குரு தமிழ் ரீமேக் உரிமையை வாங்கின சிவாஜி தன்னோட சிவாஜி ப்ரொடக்ஷன் சார்பில் ரீமேக் செய்ய முடிவு செஞ்சு இயக்குனர் பி மாதவனை புக் பண்ணி ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்தார். சொந்த பட வேலை இருக்கிறதா சொல்லி முன்பணத்தை பி மாதவன் திருப்பி கொடுக்க படம் டைரக்ஷன் செய்யற வாய்ப்பு கே விஜயனுக்கு போனது. திரிசூலம் படத்தை கே விஜயன் பிரமாதமா டைரக்ஷன் பண்ணி படம் பெரிய லெவல்ல வெற்றி பெற்றது. திரிசூலம் பட்டைய கிளப்ப பி மாதவன் அடுத்தடுத்து எடுத்த வீட்டுக்கு வீடு வாசப்படி, குருவிக்கூடு, நான் நானேதான், ஆடுகள் நனைகின்றன ஆகிய படங்கள் எல்லாம் பெரும் தோல்வியை சந்திச்சது. சிவாஜி வச்சு பல மகத்தான வெற்றி படங்களை தந்த மாதவன் திரிசூலம் வாய்ப்பை மறுத்த பிறகு ஒரு வெற்றி படம் கூட தர முடியாம தொண்ணூறுகளோட ஆரம்பத்துல தன்னோட திரையுலக வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டார்.